Hello friends, welcome. இன்றைக்கி சிறுகுறிப்புகள் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தும்பச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து தும்பச்செடி, அதில் இருக்க பூ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம varattu irumalனு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபீவர் வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நாள் ஒரு மாதம் வரைக்குமே இந்த irumal வந்து இப்போ நிறையா பேருக்கு இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் sali, அப்புறம் சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, அதனால் வர தலைவலி, அதுக்கப்புறம் ஸ்கின் பிரச்சனை இருக்கவங்க, நிறையா வியாதிகளுக்கு இந்த தும்பை வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்குதுங்க. இது நிறையா வந்து தெரு ஓரத்துலேயே வந்து கிடைக்கும். இது எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து கீழே ஒரு பாட்டி வந்து வச்சுருந்தாங்க. 10 நாள் 15 நாள் ஆகியுமே வந்துட்டு நிறையா பேருக்கு irumal வந்து இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா. இந்த தும்பை வந்து நல்லா இந்த இலையும் இந்த பூவையும் இந்த மாதிரி நல்லா பொரிச்சுக்கோங்க. பொரிச்சிட்டு நல்லா தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்து நல்லா சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி 2 கையை வச்சு நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாறு வரும். இந்த சாறை வந்து நல்லா தேனில் குழப்பி குழந்தைங்களுக்கு வந்து அந்த மருந்து ஊற்றுவோம் இல்லைங்களா, மூடி, அதில் ஒரு மூடி கொடுத்துக்கோங்க. பெரியவங்களுக்கு 2 மூடி கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து irumal sali எல்லாமே பறந்து போயிருங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்பிளே ஆகும். Thank you for வாட்சிங்.